அனைவருக்கும் வணக்கம். Semmozhi Payirchi maiyam ராசிபுரத்திலிருந்து வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்றைய காணொலியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் யூஜிடிஆர்பிக்கான அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் போடுவதற்காக நம்ம ஒரு பன்னிரெண்டு வினாக்கள் தரவுகளோடு வந்து பதிவிட்டிருந்தோம். அந்த காணொலியை வந்து அனைவரும் பார்த்துருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேலே பார்த்து மிகுதியாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அதிகமாக வந்து கமெண்ட்ஸில் வந்து தெரிவிச்சிருக்கீங்க. வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லியிருக்கீங்க. அதுதான் எங்களுக்கான வந்து ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் அளிச்சிருக்குன்னு சொல்லலாம். இதில் என்ன அப்படி சொல்லணும்னா, அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் போடுறதுக்கான நாங்கள் தரவுகளோடு உங்களுக்கு கொடுத்துட்டோம். இதை வந்து எல்லாரும் வந்து நீங்கள் எப்படி ட்ராக்கர் போடணும் அப்படிங்கிறதையும் தர தெளிவாக நாங்கள் சொல்லி விளக்கு விளக்கமாக கொடுத்துருக்குறோம். நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சேனலை வந்து தொடர்ந்து நீங்கள் பின்பற்றுங்க. அப்போதான் நம்ம சே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, நண்பர்களுக்கு, தோழிகளுக்கு, இன்னும் சுற்றத்தாருக்கு அனைவருக்கும் வந்து அதை அனுப்பி விடுங்க. அப்போதான் நம்மளுடைய சேனலில் வந்து இன்னும் பதிவிடக்கூடிய அரசாங்க வேலைகள் என்னென்ன இருக்கு, அதுக்கு நம்ம எப்படியெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செம்மொழி பயிற்சி மையத்தின் மூலம் ஆன்லைன் வகுப்பு நடந்துகிட்டு இருக்குது. அது மூலம் என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம ஒரு தேர்வுக்கு எப்படி தயாராகிறது, தேர்வுக்கு தயாராகக்கூடிய முறை, படிக்கக்கூடிய முறை முறை ஒவ்வொரு வீடியோக்கு கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல என்ன பண்றோம் அப்படின்னா பிடிஎஃப் நம்ம கொடுக்குறோம். அது இலவசமாக நீங்க டவுன்லோட் பண்ணி படிக்கலாம். நேற்றைய அப்ஜெக்ஷன் டிராக்டர் ட்ராக்கர் போட்டதுல வந்து என்னன்னா, ஒரு ஒரே ஒரு கொஸ்டினுக்கு மட்டும் சரியான தரவுகள், நம்ம போதிய தரவுகள் இல்லை அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ஸ் சொல்லியிருந்தீங்க. அதுக்கு மட்டும் இல்லை, இன்னும் இருக்கக்கூடிய வினாக்களுக்கும் நமக்கு போதுமான அளவு வந்து தரவுகள் கிடைச்சிருக்கு. அதை வந்து நம்ம இன்றைய காணொலியில வந்து போட போறோம். இதுல முக்கியமா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஒரு பொது நோக்கத்தோட கிராமப்புற மாணவர்களுக்கு, வேலை போ வேலைக்கு போயிட்டு படிக்கக்கூடியவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, இது எல்லாருக்கும் வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னு யாரெல்லாம் தேடுறாங்களோ அவங்களுக்காக வந்து இலவசமா நாம வந்து அவங்களுக்கு பயிற்சி எடு அளிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் இந்த சென்டர் வந்து நம்ம தொடங்கியிருக்கிறோம். இதை நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் பட்டன் அழுத்தணும் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லை, அதிகமாக வந்து உங்களுடைய சஜஷனை தெரிவிங்க. அப்போதான் நம்ம என்ன பண்ண முடியும், இன்னும் கூடுதலான நம்ம டீமுங்கிறத இன்னும் கூடுதலாக வந்து உங்களுக்கான பதிலை வந்து கமெண்ட்ஸ்ல வந்து தெரிவிப்பாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய இலக்கை வந்து நம்ம எளிமையாக அடைய முடியும். இப்போ இன்றைய காணொலியில பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மிகுதியான வினாக்களுக்கு தரவுகள் நாங்கள் ரெடி பண்ணியிருக்குன்னு சொல்றோம் இல்லைங்களா. இதை வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Semmozhi Payirchi மையத்தின் சார்பாக வரவேற்கிறோம். நம்ம வந்து நேற்றைய தினம் ஒரு பன்னிரெண்டு வினாக்களுக்கு நம்ம வந்து ஒரு ஆட்சேபனை தெரிவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம போட்டிருந்தோம். அதுக்கு நீங்கள் உங்களுடைய ஒரு நல்ல வரவேற்பு இருந்துச்சு.
நீங்கள் அது வெறுமனே வீடியோவை பார்த்துட்டு தரவிறக்கம் செய்துட்டு அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் போடாமல் விட்டுறாதீங்க. நீங்கள் ஆட்சேபனை தெரிவித்தால்தான் வந்து அங்கே நமக்கு அது ஒரு பொருட்டாக எடுத்துக்குவாங்க, இல்லைன்னா வந்து அதை கடந்து போயிடுவாங்க. நிறைய பேர் பதிவிடுறதுக்காக வேண்டி தான் நம்ம அந்த ஒரு வேலையை எளிமைப்படுத்தி கொடுத்துருக்கோம். அது அப்போ தான் அவங்களுக்கு கொஞ்சம் ரீச் ஆகும். எல்லாரும் தெரிவித்தாதான் வரும். அப்போ ஒருத்தர் தெரிவித்தாலே வரும்னாலும் கூட நிறைய பேர் அதுக்கு எதிராக ஆட்சேபனைகளை சொன்னால் தான் அது ஒரு மதிப்பு மிக்கதாக மாறும். அதுக்காக வேண்டி எல்லாருமே அதை ஆட்சேபனை தெரிவிங்க. ஆட்சேபனை எப்படி தெரிவிக்கிறது அப்படிங்கிறது நம்ம கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு வினாவுக்கும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது நம்ம கொடுத்துருக்கோம். அதை கொஞ்சம் நீங்கள் பாருங்கள். ஒரு குறைந்த காலகட்டத்துக்குள்ளார இன்னும் நமக்கு ஒரு இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளே இதை நம்ம செய்ய வேண்டியிருக்கு. அதை உடனடியாக செய்யுங்க. இப்போ இன்னைக்கு ஒரு சில வினாக்கள் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் பதிவு பண்ணதின் அடிப்படையில் நம்ம வந்து சிலதுக்கு கண்டுபிடிச்சிருக்கோம். சிலதை வந்து கட்டாயமாக இது தப்பு தான், இல்லை இது சரிதான் அப்படின்னு நம்ம ஒன்று செய்ய வேண்டியிருக்குது. நேற்று வந்து ஒரு வினாவுக்கு அந்த நூற்றி எழுபத்தி எட்டாவது வினாவுக்கு இதழியல் அப்படிங்கிற புத்தகத்தில் கோதண்டபாணி அவருடைய புத்தகத்தில் வந்து நமக்கு இந்திய மொழி இதழ்களின் நம்ம அந்த வீடியோலையுமே சொல்லியிருந்தோம், இந்திய மொழிங்கிறதுல வித்தியாசப்படலாமோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அது இருந்தாலும் நம்ம இப்படி ஒன்று இருக்கு அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம், அவ்வளோதானே தவிர இப்போ அந்த வினாக்களுக்கு வேணால் நீங்கள் பதிவு பண்ணாமலும் விடலாம். அது மற்ற பதினோரு வினாக்களுக்கு நம்ம பதிவு பண்ண வேண்டியதாக இருக்குது. சரி, அடுத்ததாக நிறைய பேர் இந்த அறுபத்தி ஆறாவது வினா கேட்டிருந்தாங்க. சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்படும் தோரிய மகளிர் எனப்படுபவர்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதுக்கு அவங்க அவங்க கொடுத்திருந்த விடைன்னு பார்த்தீங்கன்னா ஆடும் பெண்கள் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இது நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு பாட புத்தகங்களில் தோரிய மகளிர் அப்படிங்கிறது ஆடலில் தேர்ந்த மகளிர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுக்கு நமக்கு நீங்கள் ஆன்சர் கீழே கொடுக்குற போது, அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிற போது கரெக்ட் ஒன் மோர் ஆன்சர், இன்னொரு விடையும் நீங்கள் இதுக்கு பொருந்தி வரும்னு கொடுக்கணும். இது கண்டிப்பாக இதுக்கு நமக்கு மதிப்பெண் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டால் நமக்கு இதுக்கு வந்து நம்ம ரெண்டு நூல் இருந்து குறிப்பெடுத்திருக்கோம். தமிழ் நாடகத்தின் தோற்றம் வளர்ச்சியும் ஆறு அழகப்பனுடைய தமிழ் வள தமிழ் நாடகத்தினுடைய தோற்றம் வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு நூல் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இது வந்து முதல் பதிப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்று, இதெல்லாம் நீங்கள் போட்டுருணும். அதில் ஃபர்ஸ்ட் எடிஷன் அப்படின்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு பக்க எண் தொண்ணூற்றி ஆறில் பாருங்க, தோரியம் என்ற சொல் கூத்து என பொருள்படும். கூத்தில் வல்ல மடந்தையர் தோரிய மகளிர் எனப்பட்டனர். இவர்களை வாரம் பாடும் தோரிய மடந்தை அப்படின்னு சொல்றாங்க. வாரம் பாடும், வாரம்ங்கிறது இசைப்பாட்டு, அதை பாடக்கூடிய தோரிய மடந்தை அப்படின்னு சொல்றாங்க. அதே புத்தகத்துல அடுத்த பக்கத்துல அதுக்கான விளக்கம் தெளிவாகவும் கொடுக்கப்பட்டிருக்குது. தோரிய மடந்தை, தோரிய மடந்தை எனப்படும் மகளிர் ஆடல் அரங்கில் ஒருமுக எண்ணின் பக்கத்தில் இருத்தல் மரபு. ஆடல் வல்ல மகள் ஒருத்தி தன் வயது முதிர்ந்த போது ஆடலை விடுத்து வாரம் பாடுதலை மட்டும் மேற்கொள்வதுண்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இங்க வயது முதிர்ந்த அந்த ஆடலில் தேர்ந்த மகளிர் பாடல் செய்ய பாடல் பாடுறாங்க. அப்ப ரெண்டுமே வரும். ஆனா இதுல மூணாவது ஒரு விடை நம்ம கொடுத்துருக்காங்க, ஆடிக்கொண்டே பாடிக்கொண்டே ஆடக்கூடியவர்னு ஒன்று இருக்குது. அதை நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா அது ரெண்டுல இருந்து இவங்க ஒண்ணுதான் ஒண்ணுதான் செய்யறாங்க. முதல்ல ஆடிட்டு இருக்காங்க, வயது முதிர்ந்த போது பாடலை செய்யறாங்க. அப்ப அது வந்து நம்ம ரெண்டும் கொடுக்கலாம், ஆடும் பெண்கள் பாடும் பெண்கள் ரெண்டையும் கொடுக்கலாம்.
ஆடி முதிர்ந்த பின் பாடன் மகளாய் ஆடன் மகளின் காலுக்கு ஒத்தளந்து பாடுங்கால் இடத்தூண் சேர்ந்து எழும் இவள் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அப்படியாக இதுல இன்னொரு குறிப்பு நம்ம கொடுத்துருக்கோம். சிலப்பதிகார மூலம் முறையிலிருந்து அது பாடும் பெண்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு குறிப்பு எடுத்து கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா அதில் பக்க எண் நூற்றி எழுபத்தி நாலுல தோரிய மடந்தை வாரம் பாடலும், இது வந்து சிலப்பதிகார அடி. அதுக்கு பாருங்க கீழே ஒரு உரை, பற்று பாடுவாள் அப்படின்னா அந்த ஆட்டத்துக்கு தக்கவாறு பாடக்கூடியவள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இங்க பாடும் பெண்கள் தான் நமக்கான விடை குறிப்பா இருக்குது. அப்ப ரெண்டுமே இருக்கு. இதுக்கு வந்து நீங்க ரெண்டு ஆன்சர் கொடுக்கணும். அது கரெக்ட் ராங் ஆன்சர்னு கொடுக்கக்கூடாது. இதுக்கு வந்து நீங்க ஒன் மோர் கரெக்ட் ஆன்சர் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன்லாம் நீங்க கொடுக்கணும். அப்ப இந்த வினாவுக்கு நீங்க பாடும் பெண்கள் போட்டவங்களுக்கும் இதுக்கு வந்து மதிப்பெண் உண்டு. சரி, அடுத்ததாக இந்த எழுபத்தி ஒன்பதாவது வினா, பாட்டுடை தலைவனை வாழ்த்தாது நூலை ஆக்குவித்தவனை பாடும் கூழெடுதல் என்னும் பகுதி இடம்பெறும் நூல் பரணி நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நிறைய பேர் என்னன்னா கலிங்கத்து பரணிக்கு நிறைய பேர் ப்ரூவ் பண்ணிச்சு கேட்டாங்க. ஆனா அதுக்கு வந்து தக்கையாக பரணி தான் வருவதற்கான வாய்ப்பு தொண்ணூறு சதவீதம் இருக்குது. ஏன்னு கேட்டால் அதுக்கு நம்ம ஒரு ப்ரூஃப் வச்சிருக்கோம். இதுக்கு வந்து அந்த அரசு சார்பு கொடுக்கப்பட்ட விடை தான் தக்கையாக பரணி தான். கலிங்கத்து பரணியில் அப்படி ஒரு பகுதி இருப்பதாக தெரியல. ஆனா ரெண்டுலையுமே கூழெடுதல் இருக்குது. கலிங்கத்து பரணியிலும் கூழெடுதல் இருக்குது, தக்கையாக பரணியிலும் கூழெடுதல்ங்கிறது இருக்குது. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா பாட்டுடை தலைவனை வாழ்த்தாது நூலை ஆக்குவித்தவனை பாடும் கூழெடுதல் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாட்டுடை தலைவனை வாழ்த்தாது, தக்கையாக பரணியுடைய பாட்டுடை தலைவன் சிவபெருமான். சிவபெருமானை வாழ்த்தாம அந்த நூலை ஆக்குவித்த அந்த அரசனை பற்றி பாருங்க நமக்கு ஆஹ் தக்கையாக பரணி மூல முறையிலிருந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதுல பாருங்க, இப்பகுதியில் கதையை கேட்ட கூழெடுதலும் இடுதலும் அப்படிங்கிற பகுதி. இப்பகுதியில் கதையை கேட்ட காளி யாகசாலை சென்று கூழெடும்படி பேய்களுக்கு கட்டளையிடுதலும், அவ்வாறே பேய்கள் அக்களத்தில் இருந்தவருடைய தசை முதலியவற்றை கொண்டு கூழ் சமைத்து காளிக்கு படைத்து பிற பேய்களுக்கு இட்டு தாமும் உண்ணுதலும், பின்பு கழித்து இரண்டாம் ராசராசனுடைய முன்னோர்களையும் அவனையும் வாழ்த்துதல். இந்நூலை ஆக்குவித்தவன். அப்ப இங்க வந்து நூலுடைய பாட்டுடை தலைவன் சிவபெருமான். சிவபெருமானை பற்றியான குறிப்பு இங்க கொடுக்கல, அவனை பத்தி வாழ்த்துறதா எதுவும் சொல்லல. ஆனா அந்த நூலை ஆக்குவித்த ராச இரண்டாம் ராசராசனும் அவனுடைய முன்னோர்களை பத்தியும் வாழ்த்துறதாக சொல்றாங்க. அப்ப இதுக்கு வந்து அரசாங்கத்தின் சார்பாக கொடுக்கப்பட்ட கலிங்கத்து பரணி தான் சரியான விடை அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ஆஹ் இது வந்து பக்க எண் நமக்கு அதுல பதினாறு. இது நமக்கு தேவையில்லை, நம்ம அப்ஜெக்ஷன் தெரிவிக்க தேவையில்லை. அப்ப அதை நம்ம உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக இதை நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்ததாக எண்பத்தி மூணாவது வினா, இந்த திருவோண திருநாளை பதிவிடும் பத்து பாட்டு நூல் எது அப்படின்னு சொல்லி ஒரு வினா. இதுக்கு பார்த்தோம்னா நமக்கு ஒரு நமக்கு அவங்க கொடுத்த விடைங்கிறது மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சிலையும் அது இருக்குது. திருவோண திருநாள்ங்கிறது மதுரை காஞ்சிலையும் இருக்குது. இதுக்கும் கரெக்ட் ஒன் மோர் ஆன்சர் அப்படிங்கிறத நம்ம கொடுக்கலாம். நெடுநல்வாடையில திருவோண திருநாளை வந்து கொண்டாடுறாங்கிற மாதிரியாக ஒரு பதிவு நமக்கு காக்கு வெங்கட்ராமனுடைய தமிழ் இலக்கிய வரலாறு அப்படிங்கிற புத்தகத்துல நமக்கு கிடைச்சது. ஒரு ஸ்டாண்டர்ட் புக்ல இருந்தா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. தமிழ் இலக்கிய வரலாறு காக்கு வெங்கட்ராமன் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு எட்டு காலங்களில் பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய அது ஒரு அலைடு பேப்பராக இருந்த புத்தகம் அது. அப்போ அது ஒரு ஸ்டாண்டர்டான புக்கு தான். அப்போ அதுலேருந்து நம்ம ரெஃபர் எடுத்துக்கிறோம். எடுத்து பார்த்தோம்னா தமிழ் இலக்கிய வரலாறு காக்கோ வெங்கட்ரமணனுடைய கலையக வெளியீட்டில் பக்க எண் எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழாவது பக்கத்தில் பாருங்க, நெடுநல்வாடை அப்படிங்கிற தலைப்பின் கீழ் நம்ம கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து திருப்பரங்குன்ற விழா, திருவோண நாள் விழா அப்படிங்கிறத கொண்டாடுறதா சொல்றாங்க. அப்போ இதுக்கு வந்து நமக்கு ஏவும் விடைதான், சியும் விடைதான். இதுக்கு நம்ம பாடல் அடிகளாக கொடுத்துருந்தா அந்த நூலை தான் குறிப்பிட்டிருக்கோம். ஆனால் இவங்க ஒரு லைனாக தான் கொடுத்துருக்காங்க, திருவோண நாள்னு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இதை வச்சு நம்ம அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம். எண்பத்தி மூணாவது நாளுக்கு நம்ம அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம். ரைட் ஒன் மோர் ஆன்சர் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பதிவு பண்ணலாம். நெடுநல்வாடை. அடுத்ததாக வினாயன் தொண்ணூற்றி எட்டுக்கு நம்ம கமெண்ட் பாக்ஸில் நண்பர் ஒருத்தர் தெரிவித்தது தான் அது. தொண்ணூற்றி எட்டுக்கு வந்து விடை திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த புத்தகத்துடைய பெயர் குறிப்பிடாம விட்டாரு. அது வந்து அந்த பாடல் அடிகள் அடிப்படையில் நம்ம பார்க்குற போது அதுக்கு வந்து அவங்க கொடுத்த விடை தான் சரியானது. ஏன்னா நம்ம அதை சொல்லிடுறேன் என்னன்ட்டு, கற்றவருக்கு எவ்வூரும் தம்மூரே என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு அந்த வினா என்னென்னவோ அப்படித்தான் நம்மளுடைய பர்சன்டேஜ் இருக்கும். தொண்ணூத்தி எட்டு சதவீதம் பேர் பூங்குன்றனா தான் போட்டிருப்பாங்க. யாது முறை யாவரும் கேளீர் அப்படிங்கிற அந்த அடியை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணியிருப்போம், அவங்க குழப்பறதுக்காக தான் அந்த விடையவே கொடுத்துருக்காங்க. பெரும்பாலும் பூங்குன்றனா தான் போட்டிருப்போம். ஒருவேளை மாற்றி போட்டிருந்தா அவங்களுக்கு ஒரு இது, அதுக்கு நமக்கு ஒரு ஆதாரம் கொடுத்துருக்கோம். அது விளம்பி நாகனார் தான், நான்மணிக்கடிகையில் வரக்கூடியதுதான் அது. பாடல் அடி பார்த்தீங்கன்னா, நல்லார்க்கு தம்மூர் என்று இல்லை, நன்னெறி செல்வாக்கு தம்மூர் என்று ஊர் தம்மின் தம்மூர் என்று ஊர் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு, கல்வியில் நல்லா இருக்கு, தம்மூர் என்று தமக்குரிய ஊர் என்று ஓர் ஊரும் இல்லை, எல்லாம் அவர் ஊரேயாம். அப்ப அதன் அடிப்படையில் பார்க்கிற போது அதுக்கு அந்த அரசாங்கத்தின் சார்பாக கொடுக்கப்பட்ட விளம்பி நாகனார் தான் அதனுடைய விடையாக இருக்கும். அதுக்கு உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக நம்ம இதை சொன்னோம். இப்போ இதுக்கு நம்ம அப்ஜெக்ஷன் தெரிவிக்க தேவையில்லை. தொண்ணூற்றி எட்டுக்கு அப்ஜெக்ஷன் தெரிவிக்க தேவையில்லை. வேறு வேணும் அவர் ஒரு புத்தகத்தை பெயர் குறிப்பிடாமல் இருக்காரு, அதுக்கு வேணா நீங்கள் அந்த புத்தகத்தை பெயர் குறிப்பிடுங்க, அதில் பார்க்கலாம். இருந்தால் நம்ம அதுக்கான ஆதாரங்கள் இது ஏன்னா அந்த பாடல் அடிப்படையில் தான் அவங்க கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். அடுத்ததாக நூற்றி பதிமூணாவது வினா. இந்த நூற்றி பதிமூணாவது வினா நம்ம யாரும் எதிர்பார்க்க எதிர்பார்த்துக்க மாட்டேங்குது. அதுக்கு என்னன்னா அவங்க பாடலுடைய உறுப்பு, அதாவது கலித்தொகையினுடைய கலிப்பாவினுடைய உறுப்புகள் இருக்கு இல்லையா, உறுப்பை அடிப்படையாக கொண்டு கேட்கப்பட்ட வினா இது. அதாவது அம்போதரங்கத்தை பேஸ் பண்ணி கேட்ட கேட்கப்பட்ட வினா. இதுக்கு சொன்னா எல்லா உறுப்புகளும் அமையும்படி கொடுத்துட்டு இந்த பாட்டுக்கு என்னன்னு கேட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட இந்த பாட்டை சரியா கொடுத்துருக்கணும். இந்த பாட்டுல சீர்பிரிப்பு சரியாக இல்லை, சீர்பிரிப்பு சரியா இல்லை, நிறைய எழுத்து பிழைகள் இருக்குது. அப்ப இது வந்து ஒட்டுமொத்தமா ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வினாவாகத்தான் இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா ஆஹ் இரவு இரவகுதல், அது பாருங்க, அந்த முதல் அடி முடிகிற போது ஒண்ணுன்னு கொடுத்துருக்காங்க, இரவகுதல் ஒண்ணுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா. அந்த ஒன்னையே என்று இசைத்திலமோ அப்படின்னு அங்கதான் ஒண்ணு வரணும். அதுக்கு அடுத்தது இரவாரல் அப்படின்னு கொடுக்குறாங்க. இராவரல் அப்படின்றது அங்கே வரணும். அங்கே இன்றிலமும் அங்கதான் ரெண்டு வரணும். அப்போ அது முதலடி இரண்டாவது அடின்னு காட்டுறதுக்காக அந்த ஒன்று ரெண்டுங்கிறது கொடுத்துருக்காங்க, அதையே தப்பாக கொடுத்துருக்காங்க. இந்த சீர்பிரிப்புகள் வந்து சரியாக இல்லை, அதுல எழுத்துப்பிழைகள் இருக்குது. அப்போ இந்த வினாவையே நம்ம வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் ராங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை பதிவு பண்ணலாம். இது உங்களுக்கு ஒரு ஏன்னா ஒரு ஒரு சொல் நம்ம நேற்று பார்த்துருப்போம், துருகல்ங்கிற அந்த சொல் வினாவாக மாறுறதுனால நமக்கு வந்து அது தப்பு. துருகல்ங்கிற ஒரு சொல்லே நீங்க பேரகராதியிலும் இருக்காது, எந்த அகராதியும் இருக்காது, துருக்கள் தான் இருக்கும், துருகல் இருக்காது. அப்போ அதன் அடிப்படையில் நம்ம அதை எப்படி தப்புன்னு கேட்டோமோ அதன் அடிப்படையில் இதையும் கேட்கலாம். இது வந்து சீர்பிரிப்பு தான் ரொம்ப முக்கியமானது. சீர்பிரிப்பு இருந்தால் நம்ம எளிமையாக கண்டுபிடிச்சிருக்க முடியும். இந்த சீர்பிரிப்பு தவறா இருக்குது, இதுல எழுத்துப்பழை எக்கச்சக்கமா இருக்குது. ஆஹ் இப்போ நம்ம அதன் அடிப்படையில் நம்ம என்ன பண்றோம்னா இந்த வினாவை தவறு அப்படின்னு சொல்லி பதிவு பண்றோம். இதுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இதுக்கு அவங்க கொடுத்த ஆன்சர் வந்து நாற்சீர் ஈரடி இரண்டு அம்போதரங்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது இங்க நீங்க நாற்சீர் எங்க கண்டுபிடிங்க பார்ப்போம். அதுல கொடுந்திரள் உடையன சுரவேறு கொடுப்பதனால் இடுங்களி இரவுகுதல் வேண்டா என் என் ரிசைத்திலமோ, அங்க மேல நாலு வந்துருச்சு, இதுல வரலையே. ஆஹ் இடுங்களி இர வகுதல் வேண்டா என்று இதெல்லாம் நிறைய தவறு இருக்குது. அது அந்த கீழே கொடுத்துருக்கேன் பாருங்க. யாப்பருங்கல காரிகை, அமைதிசாகருடைய யாப்பருங்கல காரிகையில ஆஹ் பக்க எண் நூத்தி நாற்பத்தஞ்சுல அந்த பாட்டை பாருங்க. கொடுந்திரள் உடையன சொரவேறு கொடுப்பதனால் இருங்களி இராவருதல் வேண்டா என்று இசைத்திலமோ கருநிறத்து அடுதுளில் கராம்பெரி துடை கராம்பெரிது உடைமையால் இருநிறத்து ஒரு காணல் இராவாரல் என்றிலமோ அப்படின்னு கொடுத்துருக்கணும். இந்த பாடல இந்த இங்க இருக்கிற மாதிரியே கொடுத்துருந்தா தான் நம்ம அதை கண்டுபிடிச்சிருக்க முடியும். அவங்க வந்து அந்த வினாவை நமக்கு குழப்பத்தை பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம வினாவை தவறு அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணால் எக்கச்சக்கமான எழுத்துப்படை இருக்குது. அதனால இந்த வினாவுக்கு நம்ம வினா தவறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலாம் அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. இதுக்கும் நீங்க தெரிவிங்க. ஏன்னா இது வந்து இது முறையாக சீர்பிரித்து கொடுத்து கேட்கப்பட வேண்டிய வினா. இது முறையாக சீர்பிரித்து கொடுக்கப்படல. அதே சமயத்துல இது வந்து எழுத்து எக்கச்சக்கமான எழுத்து பிழைகளோட இருக்கக்கூடிய இந்த பாட்டையும் நீங்க அந்த பாட்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு எழுத்து பிழைகளோட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக நூத்தி நாற்பத்தி ஒண்ணு இதுக்கு சில பேர் பஞ்சதந்திர கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு கா சிவத்தம்பியுடைய புத்தகத்தில் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த சிவத்தம்பியுடைய புத்தகத்துல வந்து அவங்க முதல் சிறுகதை அமைப்பை பெற்ற நூல் அப்படிங்கிறத அவங்க சொல்லலை. அவர் என்ன சொல்றாருன்னா, சிறுகதை அப்படிங்கிறது சிறுகதைக்கு அடிகோலியது அப்படின்னு சொல்லிட்டு தான் பஞ்சதந்திர கதைகளை சொல்றாரு. ஆனா இதுக்கு மங்கையர்க்கரசின் காதல் அவங்க கொடுத்த விடை அதை நம்ம சரியா எடுத்துக்கலாம். இன்னொரு ஆப்ஷனும் இருக்குங்கிறத நம்ம பதிவு பண்ணலாம். பரமார்த்த கூறுகதைகள் அப்படிங்கிறத ஒரு ஆப்ஷனாக நம்ம பதிவு பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஒரு அப்சன் தெரிவிக்கிறதுக்கான ஒரு ஆட்சேபனை தெரிவிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பதிவு பண்றோம். இதுல என்னன்னா எதன் அடிப்படையில் சொல்றேன்னா, தமிழ் சிறுகதை வரலாறும் வளர்ச்சியும் அப்படிங்கிறதுல ஸ்பேகோ சுந்தரராஜன் சோ சிவபாத சுந்தரத்துடைய அந்த புத்தகத்தில் நமக்கு ஆஹ் பதினேழாவது பக்கத்துல பார்த்தீங்கன்னா, பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலிருந்தே வாய்மொழியாக வழங்கி வந்த கதைகள் பல நூல் வடிவில் அச்சிடப்பெற்று பலர் படிக்கவும் படிப்பதை மற்றவர்கள் கேட்கவும் வாய்ப்பு ஏற்பட்டது. இவ்வகையில் கதை என்ற வடிவிலே முதன் முதலில் அச்சில் வந்தது வீரமாமுனிவர் என்ற தமிழ் பெயரை பூண்ட இத்தாலி நாட்டு பாதிரியார் கொன்ஸ்டாண்டியஸ் பெஸ்கி எழுதிய பரமார்த்த குருவின் கதை. இங்க நூல் வடிவில் அச்சிடப்பெற்று பலர் படிக்க வந்ததுங்கிறதுக்கு இங்க கதைங்கிற ஒன்றை குறிப்பிட்டிருக்காங்க, நூல்னு குறிப்பிடல. இருந்தாலும் நம்ம இதன் அடிப்படையில் ஒரு கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து நீங்க பாருங்க. அது வந்து நம்ம ஆன்சர் இன்னொன்று தப்புன்னு சொல்லல, அனதர் ஆப்ஷன் ஒன்று இருக்குங்கிறத நம்ம பதிவு பண்றோம். அதன் அடிப்படையில் இது யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதனால் நம்ம இதுக்கு கேட்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு ஒரு ஆட்சேபனையை நம்ம தெரிவிக்கிறோம். அடுத்ததாக நூற்றி நாற்பத்தி நாலு, இதுக்கும் ஒரு சுவாரஸ்யமாக நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இதில் பார்த்தோம்னா யாருடைய படைப்புகள் ஆங்கில பெண் நாவலாசிரியை ஜேன் ஆஸ்டின் என்பவரை நினைவூட்டுகின்றன கேட்குறாங்க. இதுக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட ரெஃபரன்ஸ் புக்ல இருந்து ஒரு இடத்துல இருக்குது, ஆர் சூடாமணின்னு இருக்குது. அதே சமயத்துல காக்கோ வேங்கடராமனுடைய புத்தகத்துல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் ஜேன் ஆன்ஸ்டீன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ராஜம் கிருஷ்ணன் குறிப்பிடுவதாக ஒரு பகுதியில் இருக்குது. அதன் அடிப்படையில் நம்ம இதை வந்து ராஜம் கிருஷ்ணனும் கேட்கலாம். அது வந்து இன்னும் இன்னும் இன்னொரு ஆன்சரும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணலாம். பிஏயும் டிஏயும் இதுக்கு நம்ம ஆதாரம் கொடுக்குறோம். தமிழ் இலக்கிய வரலாறு காக்கோ வெங்கடராமனுடைய புத்தகத்துல பக்க எண் முன்னூத்தி முப்பதுல தமிழ்நாட்டின் ஜேன் ஆன்ஸ்டீன் என்று போற்றப்படுபவர், மேல வருங்க ராஜம் கிருஷ்ணன், தமிழ்நாட்டின் ஜேன் ஆன்ஸ்டீன் என்று போற்றப்படுபவர். இவரது படைப்புகளில் புதுமை மிகுதி. குறிஞ்சித்தேன் என்ற இவரது புதினம் நீலகிரி பழங்குடி மக்கள் பற்றியது அப்படின்னு சொல்லிட்டு போகுது. அப்ப இதன் அடிப்படையில் நம்ம என்ன பண்றோம்னா இதை ராஜம் கிருஷ்ணனையும் இதுக்கு உரிமை கோரலாம் அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்ம இன்னொரு இடத்துல அனுத்தமாவையும் படிப்போம் ஜேன் ஆன்ஸ்டீன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூலின் அடிப்படையில் நம்ம இதை கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றோம். அப்போ இதையும் நீங்க என்ன பண்ணலாம்னா ட்ராக்கர்ல போடலாம். பிஐயும் சி டிஐயும் நீங்கள் ஆன்சராக பதிவு பண்ணலாம். அடுத்து இந்த வினாவுக்கு நிறைய பேர் கேட்டாங்க, இந்த விடுகதையினுடைய வடிவங்கள் ஒன்று, இதுக்கு வந்து வில்லுப்பாட்டு வந்து இருக்குது, நாட்டுப்புற இல்லாத சாவி சுப்பிரமணிய புத்தகத்தில் வந்து பின்பகுதியில் இருக்குங்கிற மாதிரி ஒன்று சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு நான் வந்து ஒரு தெளிவுபடுத்திடலாம். இதுக்கு விகடப்பா தான் ஆன்சர் அவங்க கொடுத்துருக்காங்க. வில்லுப்பாட்டு அப்படிங்கிறத அந்த பக்க எண்ணில் நான் சொல்கிறேன் பாருங்க. நாட்டு தமிழ் நாட்டுப்புறவியல் ஆய்வு சாவி சுப்பிரமணிய புத்தகம் இது. இதில் என்னுடைய நானூற்றி ஐம்பத்தி நாலாவது பக்கம் இது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த வில்லுப்பாட்டு முறையில் அவ்வப்போது பாடப்பெறும் பாராட்டுக்காரர்களும் அவ்வப்போது விடுகதைகள், விடுபாட்டுகள், சிறுகதை துணுக்குகள் ஆகியவற்றை கூறி அவையோரை மகிழ்விப்பார்கள். கதை முடிவதற்கும் பொழுது விடுவதற்கும் சரியாக அமைவது உண்டு. சில வேளைகளில் கதை முடிவு பெறாத நிலையில் மறுநாளும் தொடரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இங்க என்னன்னா வில்லுப்பாட்டுக்குள்ளார அவ்வப்போது விடுகதை சொல்லுவாங்களாம், சிறு சிறு கதை துணுக்குகள் சொல்லுவாங்கன்னு தான் சொல்றாங்க. இது விடுகதையினுடைய ஒரு வடிவம்னு எங்கேயும் சொல்லலை.
அந்த வில்லுப்பாட்டுக்குள்ளார இந்த மாதிரியான விஷயங்களை இந்த விடுகதைகள்லாம் சொல்லுவாங்கன்னு தான் சொல்றாங்க. அவங்க என்ன வினா கேட்குறாங்கன்னா, விடுகதையின் வடிவங்களுள் ஒன்று எதுன்னு கேட்குறாங்க. விடுகதை மாதிரியே இருக்கக்கூடிய ஒன்று எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அதுக்கு அந்த விகடப்பாவே விடையாக வருவதற்காக தான் பெரும்பாலும் வாய்ப்பு இருக்குது. இதுக்கு நம்ம அப்செக்ஷன் கோர முடியாது. நீங்கள் இதன் அடிப்படையில் ஏதாவது பண்ணுறதுன்னா பண்ணுங்க. நான் பின்னாடி உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருக்கேன். அதை இப்போதைக்கு நமக்கு இந்த மாதிரியான இந்த வினாக்களுக்கெல்லாம் நமக்கு விடை கிடைச்சிருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த நூற்றி அறுபத்தஞ்சாவது வினாவுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருந்தீங்க. கணினியில் செய்திகளின் சங்கம் என்று அழைக்கப்படுவது நான் சிறப்பு தமிழ் புத்தகத்தில் பார்த்தேன், அதில் வந்து திரட்டி டாட் காம் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. அதில் அங்கே எங்கேயும் வந்து கணினிகளின் கணினியில் செய்திகளின் சங்கம் திரட்டி அப்படின்னு குறிப்பிடப்படலை, திரட்டி டாட் காம்னு குறிப்பிடப்படலை. அந்த பாடம் முழுக்க வலைப்பூவை பற்றியான பாடம் தான், பிளாக் ஸ்பாட் அதை பற்றியான பாடம் தான் அதில் இருக்குது. அதில் பிளாக் ஸ்பாட்டுடைய ஒரு பகுதியாக திரட்டி டாட் காம் இருக்குது. பிளாக் ஸ்பாட் தான் இன்னும் சொல்ல போனால் வலைப்பூவை வேணால் நம்ம அதுக்கான விடையாக கோரலாம். அதுக்கு இன்னும் சரியான ஆதாரம் கிடைக்கல அப்படிங்கிறனால நான் அதை வந்து உங்களுக்கு பதிவிடலை. உங்களுக்கு வேறு ஏதேனும் புத்தகங்களில் கிடைச்சாலும் அந்த பக்கங்கள் எனக்கு தெரிய தெரிவிங்க. வலைப்பூ வர மாதிரியோ திரட்டி டாட் காம் வர மாதிரியோ. சிறப்பு தமிழ் புத்தகத்தில் அப்படி எதுவும் குறிப்புகள் நமக்கு இல்லை. திரட்டி திரட்டி டாட் காம் இதெல்லாமே வலைப்பூக்குள்ளே வரக்கூடிய ஒன்று, வலைப்பூவுக்கான தகவலை திரட்டி கொடுக்கக்கூடிய ஒன்று. அப்போ செய்திகளை சேகரித்து வைக்கக்கூடிய பகுதியாக நம்ம இதை வேணா காட்டலாம், வலைப்பூவை காட்டலாம்னு நினைக்கிறேன். அப்படிதான் உங்களுக்கு இந்த புத்தகத்தை பதிவிட்டிருக்கிறேன். மேல்நிலை முதலாம் ஆண்டு சிறப்பு தமிழில் இரநூத்தி முப்பத்தி ஏழாவது பக்கம் சொல்லியிருந்தீங்க. இதில் பார்த்தா திரட்டி டாட் இன் வலைப்பூ திரட்டிகள், வலைப்பூக்கான தகவலை திரட்டி கொடுக்கக்கூடியதெல்லாம் திரட்டியின் வலைப்பூக்கள், தமிழ் மனம், திரட்டி டாட் காம், தகவலின் போ, தேன் கூடு, தமிழ்வழி சங்கமம், தமிழ் பாரதி எல்லாமே வலைப்பூக்குள்ளே வரக்கூடிய பகுதிகள். இப்போ வலைப்பூ வேணால் நம்ம வந்து நம்ம அதுக்கான ஒரு விடையாக பதிவு பண்ணலாமே தவிர இதை வந்து திரட்டி டாட் காமுக்கு நமக்கு இருக்கிற மாதிரியாக தெரில. நீங்கள் வேறு ஏதேனும் தகவல் இருந்தால் நீங்கள் அந்த பக்கங்களையும் அந்த புத்தகத்தையும் பதிவிடுங்க. நம்ம திரட்டி டாட் காம் பார்க்கலாம். இதுக்கான வலைப்பூக்கு நம்ம அப்செக்ஷன் கேட்கலாம். ஆனால் அதுலேயும் கூட எங்கேயும் செய்திகளின் சங்கமம் அப்படின்னு சொல்லிட்டு வலைப்பூ அப்படிங்கிறது நம்ம குறிப்பிடல. இந்த விஷயங்களை பார்க்குற போது அது வலைப்பூவாக இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்க முடியுது. அதுக்காக நம்ம ஸ்ட்ராங்காக இதுக்கு வந்து நம்ம கீ சேலஞ்ச் சொல்லலை. அடுத்தது இதான் நூற்றி எழுபத்தெட்டு நேற்று இது போட்ட வினாவில் அது நமக்கு ஜேம்ஸ் அகஸ்டர் ஹிக்கி அப்படிங்கிற பேஸ் பண்ணி எடுத்திருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். ஆனால் இதில் என்னென்னா இந்திய இதழ்கள் அப்படிங்கிறது வேறு, இந்திய மொழி இதழ்கள், அதாவது வங்காளம், குஜராத்திங்கிற இந்திய மொழி இதழ்கள் இருக்கு இல்லையா, அதனுடைய தந்தையாக கருதப்படுவர் இதழியல் அப்படிங்கிற புத்தகத்தில் நமக்கு ராஜாராம் மோகன் ராய்னு கொடுக்கப்பட்டிருக்குது. அதுக்கு நீங்கள் அப்ஜெக்ஷன் தெரிவிக்க வேண்டாம். இதழியல் புத்தகத்தில் பார்த்தோம்னா நமக்கு இருபத்தி மூணாவது பக்கத்தில் இந்திய மொழி இதழ்களின் தந்தை ராஜாராம் மோகன் ராய் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது ஒன்று மட்டும் நமக்கு மாறுதலுக்கு உட்பட்டிருக்குது. இப்போ இந்த விடை குறிப்புகளை பதிவிடுவதற்கு நான் ஒருத்தனே மட்டும் இந்த வேலையை செய்யலை. நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணியிருந்தீங்க. நீங்கள் சொன்ன தரவுகள் தகவல்கள் அடிப்படையில் நம்ம பண்ணியிருக்கோம். இதுக்கு நிறைய பேர் வந்து நமக்கு நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இதுக்கான ஆதாரங்களையும் திரட்டி அனுப்புனாங்க. அதன் அடிப்படையில் நம்ம இந்த வீடியோவை பதிவு பண்ணியிருக்கோம். அவங்க அனைவருக்கும் நன்றி. தொடர்ச்சியாக நீங்கள் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இதை பற்றி நீங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நமக்கு இது வந்து டிஎன்பிஎஸ்சி வகுப்புகள் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரியும். அதில் வந்து கட்டாய தமிழ் தகுதி தேர்வு இருக்குது. பிஜிடிஆர்பிக்கு எல்லா தேர்வுகளுக்கும் கட்டாய தமிழ் தகுதி தேர்வு இருக்குது அப்படிங்கிறது ஒரு கூடுதல் விஷயம். அதுக்கான தேர்வுகள், பாடப்பகுதிகள், பாடக்குறிப்புரைகள் எல்லாமே நம்ம ஒவ்வொரு வீடியோக்களையும் பதிவிடுவோம். அதை ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் இந்த தரவுகளை திரட்டுறதுக்கு உதவி செய்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. நம்ம கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் தெரிவிச்சிருந்தீங்க, அவங்களுக்கும் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.